ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்மக்கிட்ட இருந்த 2 ஃபீமேல் பப்பியை முந்தா நாள் நம்ம குளிக்க வச்சோம். ஏன்னா நம்ம நேற்று எடுத்துகிட்டு வந்து அடாப்ஷன் கொடுக்க போகிறதா இருந்துச்சு. நான் கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு போகிறதுனால அப்படியே உமா மேம் தான் இதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் கோயம்புத்தூர் போகும்போது கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு குளிக்க வச்சேன். எப்படினாலும் நம்ம கொடுத்து தான் ஆகணுன்ட்டு 2 பேர்த்தையும் குளிக்க வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு குளிக்க வச்சேங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டாச்சு, ரெண்டாவது வேக்சின் அவங்க போட்டுக்கிறேன்ட்டாங்க. இது வந்து பல்லடத்தில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குளிக்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போனோங்க. ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் பிரச்சனை. இந்த பப்பிகள் குட்டி பப்பிகள் தானே, 2 2.5 மாதம் தான் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட் ஆயிரும், லூஸ் மோஷன் ஆயிரும், அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்க. அதுவும் நாம் கொண்டு வந்தது ரொம்ப லாங்கு, கிட்டத்தட்ட 180 கிலோமீட்டர் பக்கம் நம்ம இவங்களை ட்ராவல் பண்ணி கொண்டு வந்தோம். பட் இவ கூட ஒரு 130 160 கிலோமீட்டரில் இறங்கிட்டா. நம்ம அந்த இன்னொரு பப்பி தான் நம்ம பல்லடம் கொண்டு வரும்போது அவள் கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டா. ரொம்பவே டல் ஆகிட்டா. எனக்கே கொடுத்துட்டு வர சங்கடமாக இருந்துச்சு. சரி நானும் போய் கோயம்புத்தூரில் கொடுத்துட்டு கோயம்புத்தூரில் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு நாங்கள் ஒரு 6:30க்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி நாங்கள் பல்லடம் வந்துட்டோம். பல்லடம் வந்து ரொம்ப நேரம் அந்த சிஸ்டருக்காக அது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்கள். பல்லடத்தில் போய் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஏன்னா அவங்க வர லேட் ஆயிடுச்சு. அந்த சிஸ்டரு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய தோழி. ஏன்னா அவங்க எனக்கு சீனியரு, என்னை விட பெரியவங்க, அக்கா. பட் இருந்தாலும் நாங்கள் ஒரு 2 வருஷம் பழகியிருந்தோம். அவங்களோட 2 வருஷம் நல்லா பழக்கம், நல்லா ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி. பட் அவங்க இடையில 10 வருஷமாக அவங்க காலி பண்ணி திருப்பூர்லேருந்து காலி பண்ணி சொந்த வீட்டுக்கே பல்லடம் போயிட்டாங்க. அது எனக்கு தெரியலை, அவங்க நம்பர் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. பட் இன்றைக்கி அந்த நாமக்கல் பப்பினால் வந்து நமக்கு அவங்களோட தொடர்பு மீண்டும் கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து அவங்க தான் வந்து என்னைய அடையாளம் கண்டுபிடிச்சி பேசுனாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எனக்கு அவங்க புரிகிறதுக்கு. இது வந்து உமா மேம் கிட்ட வந்து நம்ம கொடுத்துட்டோம். அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லி, அவங்க வீட்டுக்காருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதை நான் இன்னொரு வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அவர் தூக்கி அப்படி கொஞ்சினார் அந்த பப்பியை. அவங்க வீட்டில் இதே மாதிரி ஒரு பப்பி இருந்து ஏஜ் ஆகி போய் இறந்துருச்சாமா. அதனால் நம்ம பப்பி இந்த பப்பி ஓட விளையாட விடுறதெல்லாம் பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பேர், இறந்து போனவங்க பேர் ஜூலியம்மா. எப்பயுமே இல்லாதவங்கள்ட்ட போய் ஒரு பொருள் கிடச்சாதாங்க அதோட அருமை தெரியும். அதை நல்லா பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்து இவன் தான் ரொம்ப டல்லாக இருந்தான். சரி ட்ராவல் பண்ணதுனால அப்படி இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்களும் வந்தாங்க. பார்த்தா கடைசியில் நம்ம கவிதாக்கா. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் பேசினோம். ஆல்ரெடி 8:30 மணி ஆகிப்போச்சு. அப்புறம் வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப நாள் திருப்பூரில் இருக்கையிலே என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் போக டைம் இல்லை. 2 வருஷம் தான் பழகினேன். பட் கேப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10 வருஷம் கேப் ஆகிப்போச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவனுக்கு வந்து வேக்சின் 2 நாள் கழித்து போடுங்க, டல்லாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் இவனுக்கு வந்து இப்போதைக்கு முட்டை சாப்பாடு நல்லா சாப்பிடுவான்ட்டு கவிதா அக்காவுக்கு அந்த முட்டையை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம்.
முட்டை நானே 2 முட்டையை வாங்கி அவங்களுக்கு வறுத்து இவனுக்கு நான் சாப்பாடு கொடுத்தேன். இவன் சாப்பிட்டான், தண்ணியெல்லாம் குடித்தான், யூரின் மோஷன்லாம் போயிட்டான். நல்லா இருக்கிறான். பட் அங்கே ட்ராவல் பண்ணதுனால கொஞ்சம் டல்லாக இருக்கிறான். இந்த நாமக்கல் பப்பினால் என்னோடய பழைய உறவு வந்து கிடச்சிச்சு இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். பெண் பிள்ளைகளை தயவு செய்து வெறுக்காதீங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இடம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் எவ்வளோ செலவு பண்ணி கூட, ஆனால் யாருக்கிட்டையும் ஒரு பைசா வாங்காமல் ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டு இவங்களை நல்ல இடத்துல கொடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்.